தமிழ் மொழி பற்றிய கவிதை. இளமை மாறாத இனிய மொழி, முதுமை இல்லா மூத்த மொழி, தொன்மை வாய்ந்த தூய மொழி, தொல்காப்பியம் கொண்ட மொழி, தேஞ்சுவை ததும்பும் தனிமொழி, அகத்தியன் உரைத்த அருந்தமிழ் மொழி, அகநானூறு புறநானூறு கண்ட மொழி, அறிஞர் போற்றும் ஆராய்ச்சி மொழி, அயல் நாட்டவரையும் ஈர்த்த மொழி, சங்கம் வளர்த்த முத்தமிழ் மொழி, சகலரும் ரசிக்கும் தீந்தமிழ் மொழி, கல்வெட்டுகள் கண்ட கருந்தமிழ் மொழி, காலம் கடந்தும் நிலைக்கும் மொழி, அன்னை கற்பித்த அருமை மொழி, ஔவை பாடிய தேன்தமிழ் மொழி, இயற்கை மருத்துவம் பகரும் மொழி, இயல் இசை நாடகம் இசைக்கும் மொழி, பார்ப்போற்றும் பண்டைய மொழி, சீர்வளம் மிகுந்த செந்தமிழ் மொழி, தமிழ்த்தாய் மொழிந்த தங்க மொழி, தமிழ் இனத்தின் தலையாய மொழி, பண்பாடு கலாச்சார பெருமை உள்ள மொழி. அன்போடு வளர்ப்போம் அழகு தமிழை இனி.
இந்த கவிதையின் கருத்துகள் உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற கவிதைகளுக்கு இப்பொழுதே தமிழ் சுனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.